Hello friends, இந்த வீடியோவில் நம்ம நான்கு எழுத்து சொற்களை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை நூலகம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மனிதன். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கணிதம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வளையல். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஆடைகள். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மகளிர். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை உழவன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களுடன் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.